கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் மனித உயிர்கள் காக்கப்பட வேண்டும் என்ற தலைப்பிலே ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசிக்கின்றேன். இங்கே ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாளின் இரண்டு குமாரர்களை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாறாம் வசனங்களிலே. அவர்களுடைய குமாரரின் பெயர்கள் என்னவென்றால் காயின், ஆபேல். இருவரும் இரண்டு விதமான தொழில்களை செய்து வருகிறார்கள். காயின் நிலத்தை பயிரிடுபவராக காணப்படுகிறார். ஆபேலோ ஆடு மேய்ப்பவராக காணப்படுகிறார். காயின் என்ற பெயரின் பொருள் காழ்ப்புணர்ச்சி உள்ளவன். அது மட்டுமல்லாது பெறுதல், ஈட்டி, கருமான் என்ற பொருட்களும் அது அப்பெயருக்கு உண்டு. ஆபேல் என்பதன் பொருள் மூச்சு என்பதாகும். மூச்சு, சுவாசம் என்பதாகும். இறைவனுக்கு இருவரும் காணிக்கை படைத்தனர். காயின் நிலத்தின் கான் நிலத்தின் கனியை காணிக்கையாக படைத்தார். ஆபேலோ ஆட்டு மந்தையில் கொழுமையானதை கொண்டு படைத்தார். கர்த்தர் காயினின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை, மாறாக ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார். எனவே ஆபேல் மீது காயினுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. காயினிடம் நன்மை செய்யும் பழக்கம் இல்லை என்பதாக வேதம் கூறுகிறது. கர்த்தர் காயினை கண்டு கேட்கிறார், நீ ஏன் கோபம் கொள்ளுகிறாய்? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்பதாக. இறை எச்சரிப்பை ஏற்காத காயின் ஆபேல் மீது கோபம் கொண்டு ஆபேலை கொலை செய்து விடுகிறான். அதற்கு கர்த்தர் காயினிடம் கேட்கிறார், உன் சகோதரன் எங்கே என்று. அதற்கு நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்கிறான் காயின். உன் இரத்தத்தை உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது, அவன் என்ன செய்தாய் என்று கேட்கிறார் கர்த்தர். அதோடு மட்டுமல்லாது காயினுக்கு சாபத்தை அளிக்கிறார். பாருங்கள், பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நிலத்தில் பயிரிட்டால் அது பலன் தராது, நீ பூமியில் நிலையற்று அலைகிற அலைகிறவனாயிருப்பாய் என்றும் கூறுகிறார். காயினால் இந்த தண்டனையை தாங்க முடியாததால் என்னை காயின் வந்து கடவுள்கிட்ட முறையிடுறாரு. உடனே காயினை கொலை செய்கிற எவன் மேலும் ஏழு பழி சுவரும் சுமரும் என்று கடவுள் ஒரு அடையாளத்தை அவனுக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பானவர்களே, ஒரு நிமிட கோபம் ஒரு கொலையை காயின் காயின் செய்வதற்கு தூண்டியது. அந்த கோபத்தை மறந்து அடுத்த முறை காணிக்கை படைக்கின்ற போது நாமும் கடவுளுக்கு பிரியமானதை படைத்திருந்தால் படைத்தால் கடவுள் நமது காணிக்கையும் ஏற்றுக்கொள்வார் என்ற சிந்தனையிலே காயின் செயல்பட்டிருந்தால் இன்று இரு சகோதரர்களும் நல்ல முறையில் வாழ்ந்திருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே,